NanjilSampath ஏதோ ஒரு இடத்துல விஜய் கிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்க்கிறாரோ அப்படின்ற கேள்வி இருக்கு. ஆனா இவர் பேட்டி கொடுக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே விஜயை புகழ்ந்து பேசுறாரு. அப்ப எல்லாருமே ஒரு கேள்வி வைக்கிறாங்க, சார் நீங்க தாவேக்கால இணைய போறீங்களா அப்படின்னு. அதுக்கு அவர் இல்லைன்னு மறுக்கல, வாய்ப்பு இருந்தா பார்ப்போம், விஜய் கூப்பிட்டா போவோம் அப்படின்ற மாதிரி தான் பேசுறாரு. ஏன்னா திரு விஜய் அவர்களுக்கு நல்லா தெரியும், நம்ம கட்சியில பேச்சாளர்கள் நிறைய பேர் இல்லைன்றது அவருக்கு நல்லா தெரியும். அப்ப இந்த மாதிரி ஒரு அனுபவம் வாய்ந்த திராவிட கொள்கை கொண்ட சித்தாந்தம் கொண்ட ஒரு பேச்சாளர் அவர் கட்சிக்கு வர்றது வந்து அவருக்கு பிளஸ் தான். ஏன்னா வந்து NanjilSampath போன உடனே எனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க, எம்பி சீட்டு கொடுங்கன்னு கேட்க போறது இல்லை. நான் இந்த கட்சியோட கொள்கைகளை எடுத்துட்டு போறேன். ஏங்க டிடிவி தினகரனோட கொள்கையே ஒன்றும் கிடையாது, அந்த கொள்கைகளையே நான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லி வீதி வீதியா தெரு தெருவா போய் பேசினவர் தான் NanjilSampath. அப்ப விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு மக்களை சம்பாதிச்சதுக்கு அப்புறம் விஜய் வந்து கட்சி துவங்கி இருக்கிறாரு. அவரோட கொள்கைகளை நம்ம மக்கள் இடத்துல எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கும். அவர் என்ன கேட்பாரு, எனக்கு கொள்கை பரப்பு செயலாளர் நீங்க போட்டு கொடுங்க, நான் வேலை செய்யறேன்னு தான் சொல்லுவாரு. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, NanjilSampath விஜயை சந்திச்சு பேசி முடிச்சிட்டாரு, வெகு விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும், நியூ இயர்க்குள்ள அவர் அந்த கட்சியில இருப்பாருலாம் சொல்றாங்க. உண்மையிலேயே ஒருவேளை NanjilSampath இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்தார்னா இது தமிழ்நாடு அரசியல ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தை கொடுக்கும். காரணம் என்ன, விஜயோட வயசு 50 தான். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சீனியர் லீடர்ஸ் எல்லாம் போய் அவர் தலைமை ஏற்று சேரும்போது என்ன ஆகும்னா, அப்ப அரசியல்ல ஒரு நல்ல தலைமை, நல்ல தத்துவம், நல்ல தலைவன்றதான் முக்கியமே தவிர வயசு முக்கியம் இல்லை அப்படின்றது எல்லாருமே ஏத்துக்க முடியும். ஜெயலலிதாக்கு அப்புறம், எம்ஜிஆருக்கு அப்புறம், கலைஞருக்கு அப்புறம் ஒரு கெரிஸ்மேட்டிக் லீடர் தமிழ்நாட்டில் இருக்காங்களான்னு பார்த்தா தெரியாது. இப்ப விஜய் வந்து அரசியல்ல நிச்சயம் வெல்வாரா, இவர் இத்தனை சீட்டு ஜெயிப்பாரா, அவர் வந்து சிஎம் போவாரா அப்படின்றது காலம் தான் பதில் சொல்லும். ஆனா கெரிஸ்மேட்டிக் லீடருக்கான எல்லா குவாலிட்டிஸ் அவருக்கு இருக்கான்னு கேட்டா யாராலையும் மறுக்க முடியாது, இருக்கு. அப்படி ஒரு கெரிஸ்மேட்டிக் லீடர்ன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய NanjilSampath வெகு விரைவில் அந்த கட்சியில இணைய போறான்ற தகவல் இருக்கு.